யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். துலா ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து நமக்கு வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அமர்ந்திருக்கார். சனி வந்து நாலில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு தொழில் சார்ந்த விஷயம் ரொம்ப நாளாக மந்த நிலைமையிலேயே இருந்தது, போட்ட காசெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கும், வருமானம் எடுக்கவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் எடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை சற்று மாறுபடும். ஏன்னா சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய கிரகம் கிடையாது சனி அப்படிங்கிறதுனால ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல நிம்மதியாக உட்கார முடியாது, வேலைக்கு சாப்பிட முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிலவும். அதை நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் உணவு கட்டுப்பாடு கரெக்டாக வச்சுக்கோங்க. வேலைக்கு சாப்பிடணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. நன்மைகள் பல அடுக்கடுக்காக வரப்போகுது. அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. ஆறில் ராகு இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா புரளி பேசக்கூடிய நபர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்கணும். யாரையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பேசக்கூடாது. அப்படி பேசும்பொழுது என்ன ஆகும்னா உங்ககிட்ட பேசுகிறவங்க அவங்கக்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. இதனால் சின்ன சின்ன சர்ச்சைகள் வரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நோய் ஸ்தானத்தில் வந்து ராகு இருக்குது அப்படின்னா என்ன பிரச்சனைகள்னா, நீங்கள் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட, அதாவது சாப்பிட்டது ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜீரணமாகாமல் போகிறது, உப்பசமாக இருக்கிறது, நம்ம வாந்தி மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்காக நீங்கள் உணவு கட்டுப்பாடு வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும். நேரம் தாழ்த்தி சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. பேச்சு ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆறில் ராகு இருந்ததுன்னா அடுத்தவங்களை பற்றி புரளி பேச வைக்கும். அது நீங்கள் மனசு கட்டுப்பாடோட யாரை பற்றியும் பேசக்கூடாது. இல்லை ஏதாவது ஒரு ஆதங்கம் பேசியே தீரணும், திட்டியே தீரணும்னா வீட்டுக்கு வந்துட்டு தனியாக இருக்கும்போது நீங்களே திட்டிக்கோங்க. அதை மட்டும் செய்யுங்க. ஆளுங்க கிட்ட திட்டினீங்கன்னா அது தேவையில்லாத சர்ச்சைகளை கொண்டு வந்து விட்டுடும். அதை பார்த்துக்கோங்க. எட்டாம் வீடு. எட்டாம் வீடு வந்து ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. ஆரோக்கிய குறைபாடுகள் எது இருந்தாலும் ஆயுள் விருத்தி அப்படின்றத கரெக்டான முறையில் ஸ்ட்ராங் ஆக்கி கொடுத்துருவார். நீங்கள் அந்த பயம் எதுவுமே வச்சுக்க வேண்டியதில்லை. சின்ன சின்ன உடல் உபாதைகள் இந்த ராகு கேதுவெல்லாம் அமர்வு இருக்கிறதுனால நமக்கு ஆரோக்கியத்தில் வந்து மருந்து மாத்திரை செலவுகள் இதெல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனாலும் நமக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் காப்பாற்றுறது தான் குருவுடைய அமர்வு. அதனால் நீங்கள் மனசை ரொம்ப திடமாக வச்சுக்கோங்க. எட்டில் குரு இருக்குது அப்படின்னா நமக்கு செய்தொழில் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. தொழில் ரீதியான முன்னேற்றம், தொழிலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அதாவது ரொம்ப இந்த தொழில் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் ஓடும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இல்லாமல் இதெல்லாம் காலங்காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு திடமான ஒரு விஷயமா மாற்றுறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் ஒன்பதில் இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே நியாயமாக வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. செவ்வாய் வந்து கோபக்கார கிரகம் அப்படிங்கிறதுனால கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். எல்லாரோடையும் வாக்குவாதம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். கோபத்தை அடக்கிறது தான் உங்களுக்கு கொடுக்குற முதல் டாஸ்க்காகவே இருக்கும். கோபத்தை அடக்குனீங்கன்னா உங்களுக்கு வராக்கடன் வசூலாகும். உங்களை யாரும் ஏமாத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகாது. நீங்கள் வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்துகிற பட்சத்தில் மட்டும்தான் உங்ககிட்ட வாங்கின பணங்களை திருப்பி கொடுக்காம அலைக்கழிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரியான காழ்ப்புணர்ச்சிகள் வரும். அதனால் பேச்சு சுதாரிப்பு வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், லாபங்கள் அதிகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. பாக்கியங்கள் நிறைய கிடைக்கும். பதினோராம் வீடு. பதினோராம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கு. பதினொன்றில் சூரியன் புதன் இருக்குது அப்படின்னாவே நமக்கு அரசு சார்ந்த அனுகூலம்ன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. வேலை பார்க்குற இடத்துல நமக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். பெரிய உயர்வான பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு, அதே மாதிரி நமக்கு உத்தியோக உயர்வும் உண்டு, வருமான உயர்வும் உண்டு. ஸோ சம்பள உயர்வு ஏற்படுற காரணத்தினால புதன் இருக்கு இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் இரண்டு மடங்காக உங்களுக்கு ஏற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையும் கொடுக்கும். இரண்டு மடங்கு வருமானம் அப்படின்றது உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான கிரக அமைப்பு தான் சூரியன் மற்றும் புதன். நமக்கு நட்புறவும் கொஞ்சம் விரிவடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. எந்த விஷயம் பண்ணாலும் அது லாபகரமாக அமையறதுக்கு உண்டான சூழ்நிலையும் நல்லாவே இருக்குது. தடைப்பட்ட வருமானங்கள்லாம் வந்து திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளியே நீங்கள் கொடுத்து வச்ச பணமெல்லாம் உங்களுக்கு வட்டி போட்டு குட்டி போட்டு வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. எதிர்பாராத லாபம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எதிர்பாராத லாபம் வந்து உங்களை மனசை சந்தோஷப்படுத்தும். அடுத்து பன்னிரெண்டாம் வீடு. பன்னெண்டாவது வீடு அப்படின்னு பார்க்கும்போது விரயஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருக்கு. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு, கேது உட்காந்துருக்குன்னா நார்மலாக விரயஸ்தானத்தில் கேது உட்காந்துருந்தாலே வர்ற காசை வீட்டுக்கே கொண்டு போக முடியல, ஏதோ ஒரு செலவு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு, மருந்து செலவுன்னு போய்கிட்டே இருக்குது. இதில் சுக்கிரனும் வருது அப்படின்னு யோசிக்காதீங்க. சுக்கிரன் வந்திருந்தால் ஆடம்பர செலவுகள் கொடுக்கும். ஸோ ஆடம்பர செலவுனா ஆடை ஆபரண சேர்க்கைகள், நகை நட்டு வாங்குறது, அதுக்கப்புறம் பொருளாக வாங்கிட்டு போய் கொடுக்கறது, அப்புறம் நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான சொத்து சேர்க்கைகள் கண்டிப்பான முறையில் நடைபெறும். இப்போ நான் சொன்ன இந்த விஷ விஷயங்கள் எல்லாமே அதில் ஏதாவது ஒன்று நம்ம இந்த மாதம் வந்து வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பொருள் சேர்க்கை நடக்கிறதுக்கு உண்டான மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்துக்கான வழிபாடு குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். அந்த வழிபாடு உங்களை எல்லா சிக்கல்ல இருந்தையும் உங்களை காப்பாற்றி உங்களை நிம்மதியாக வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.